நாற்புறமும் கடல் சூழ்ந்த இலங்கை தீவின் முல்லைத்தீவு மாவட்டத்தின் இயற்கையின் கொடை நிறைந்து ஐந்து வகையான நிலங்களாலும் செல்வப்பேறாலும் கல்வி அறிவாலும் ஒற்றுமை மிகுந்த நற்குணங்கொண்ட மக்களாலும் நிரம்பப் பெற்ற கிராமந்தான் செம்மலை. இத்தனை சிறப்பிற்கும் அத்திவாரமிட்டவராக அற்புதம் நிறைந்த மாணிக்க பிள்ளையார் திகழ்கிறார். செம்மலை கிராம மக்களும் மாணிக்கரின் பக்தர்களும் ஒன்றிணைந்து தம்மை காத்து செல்வச் செழிப்போடும் பேரும் புகழுமாக வாழ வைக்கும் மாணிக்க பிள்ளையாருக்கு பேராலயம் ஒன்றினை ராஜகோபுரத்தோடு அமைக்க இறைவனின் திருவருளால் திட்டமிட்டுள்ளார்கள். இவ்விறைபணியை மாணிக்கரின் தூண்களாக இருந்து புலம்பெயர் தேசங்களில் வசிக்கும் உறவுகளும் இங்குள்ள மக்களும் இணைந்து நிறைவேற்றித் தருமாறு மாணிக்க பிள்ளையாரின் பரிபாலன சபையினர் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றனர். இந்த காணொளியில் மாணிக்க பிள்ளையாரின் தல வரலாறையும் பேராலயம் ஒன்றை அமைக்க வேண்டுமென்ற பக்தர்களின் பெருங்கனவையும் அறிந்து கொள்வீர்கள். இது Ravanan Kalaijakam. நான் உங்கள் அபிஷேகன்.
Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
எல்லாம் வல்ல மாணிக்க விநாயக பெருமானுடைய திருவடி பாதங்களை பணிந்து பிரார்த்தனை செய்து கொண்டு, எம்பெருமானுடைய ஆலயமானது பழம்பெரும் ஆலயமாக இக்கிராமத்திலே கிராமம் சூழ் மக்களுக்கெல்லாம் அருள்பாலிக்கும் ஒரு விநாயகப் பெருமானாக, தொன்மையான விநாயகப் பெருமானாகவும், தாந்தோன்றியாக காட்டிலே இருக்கப்பட்ட விநாயகப் பெருமானாகவும் விளங்குகின்ற மாணிக்க விநாயகப் பெருமானுடைய ஆலயமானது பல வருடங்களாக பல விதமான வளர்ச்சியை இக்கிராமம் பெற்றிருக்கின்றது இந்த ஆலயம் ஊடாக. அந்த வகையிலே இந்த ஆலயத்தினுடைய பணியானது தற்காலத்துக்கேற்ற வகையிலும் இக்காலத்திலே இந்தியாவிலே எவ்வாறு பலவிதமான ஆலயங்களை ஆகம முறைப்படி அதற்கே உரிய அமைவாக அமைத்திருக்கின்றார்களோ அவ்வாறான ஒரு வகையில் இலங்கையிலும் பல ஆலயங்கள் அவ்வாறு அமையப்பெற்றிருக்கின்றது. அவ்வாறான ஆலயத்தினை இந்த கிராமத்திலும் அமைப்பதற்கு ஆலய பரிபாலன சபையினர் முன்னெடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களோடு கிராமம் கிராமம் சூழ் மக்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதற்கிணங்க இந்த பணியினை நீங்கள் எல்லோரும் செய்வதனூடாக இந்த கிராமத்திலும் ஒரு முழுமையான ஒரு ஆலயம், அதுவும் பேராலயமாக மாற்றம் பெற்றுவிடும். எவ்வாறு பாடசாலையிலே மகா வித்தியாலயம், மகா வித்தியாலயம், கல்லூரி என்றெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கின்றதோ அதே போன்று ஆலயங்களிலும் அவ்வாறு மடாலயம், ஆலயம், என்று வகுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ராஜகோபுரத்தோடு கூடிய ஒரு ஆலயம் அமையுமானால் அந்த ஆலயம் பேராலயம், மாமாங்கேஸ்வரர் பேராலயம் என்று அந்த ஆலயத்துக்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது ம மட்டக்களப்பிலே. அதே போன்று ஒரு ராஜகோபுரத்தோடு கூடிய ஒரு ஆலயம் முழுமை பெறுமாக இருந்தால் அந்த ஆலயம் பேராலயம் என்று அழைக்கப்படும். ஆகையினாலே அவ்வாறான ஒரு ஆலயத்தை இந்த கிராமத்திலே துரிதமாக அமைப்பதற்கு முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. பல பேர் பலவிதமாக ஒத்துழைத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒத்துழைப்பு ஆலயம் முழுமை பெறும் வரை குறைந்து விடாமல் இருக்க வேண்டும். அது இந்த ஆலயம் முழுமை பெறுவதற்கு துரிதமாக முழுமை பெற்று பாலாலயத்திலே தற்ப தற்பொழுது பாலாலயத்திற்கின்ற விநாயகப் பெருமான் மீண்டும் மூலாலயத்திலே வீற்றிருந்து பலவிதமான உற்சவங்களையும் பலவிதமான நல்லருளையும் கிராமம் பெறுவதற்கு வழி சமைத்துக் கொள்ளும். ஆகையினாலே அவ்வாறான ஒரு கைங்கரியங்களில் நீங்கள் எல்லோரும் வேற்றுமை இல்லாமல் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இப்பணியினை ஆற்றுவது மேன்மை தரும் என்கின்ற விடயதானங்களை உங்கள் எல்லோரோடும் பகிர்ந்து கொண்டு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து இன்றைய இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கிடையில் எம்பெருமான் நான்காவது பாலாலயத்தை அடியேனும் தரிசனம் செய்வதற்கு கிடைத்திருக்கின்றது. எதிர்வரும் கும்பாபிஷேகம் நாலாவது கும்பாபிஷேகமாக இந்த ஆலயத்தில் அமைவதற்கு பெரும் அருளாக இருக்கின்றது. எல்லா ஆலயங்களிலும் எல்லோராலும் இவ்வாறு நிறைந்த கும்பாபிஷேகத்தை காண முடியாது. இந்த ஆலயத்தில் நான்காவது கும்பாபிஷேகத்தையும் இளைய சமுதாயம் காணும் அளவுக்கு வழி சமைக்கின்றார் விநாயகப் பெருமான் என்கின்ற விடயதானங்களையும் உங்களோடு அன்போடு கூறி எல்லோருக்கும் மாணிக்க விநாயகருடைய பேரருள் துணை நிற்க வேண்டும். நீங்கள் பலவிதமான அறப்பணிகள் திருப்பணிகள் ஆற்றுவதற்கு மாணிக்க விநாயகப் பெருமான் உங்களோடு துணை நின்று அருள் புரிய வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்து கொண்டு அமைகின்றோம். அரகர நம பார்வதி பதே.
விநாயகப் பெருமானை பணிந்து கொண்டு இன்றைய தினத்திலே எங்களுடைய ஆலயத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே பாலஸ்தான கும்பாபிஷேகம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாங்கள் கும்பாபிஷேகம் செய்திருந்தோம். அடுத்து எங்களுடைய ஆலயத்தினுடைய திருப்பணி வேலைகளுக்காக இன்றைய தினம் அந்த பாலஸ்தானம் இடம்பெறுகின்றது. உண்மையிலேயே எங்களுடைய மாணிக்க பிள்ளையார் தென்னை மரவழி பகுதியிலிருந்து எங்களுடைய மூதாதைகள் இங்கு கொண்டதாக சொல்லப்படுகின்றது. தென்னை மரவடிக்கும் செம்மலை கிராமத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. அந்த மக்களுக்கும் இந்த மக்களுக்கும் இடையே திருமண பந்தம், குடியேற்றங்கள் என்று பல தொடர்புகள் இருந்த காரணத்தினால் எங்களுடைய கிராமத்தில் கோயில் இல்லாத இருந்த பொழுது தென்னமரடி பகுதிக்கு வேட்டைக்கு சென்ற சிலர் அந்த காட்டு பகுதியிலே இருந்த ஒரு தானாக தோற்றம் பெற்ற பிள்ளையார், பல ஆலயங்களிலே சிற்ப வேலைப்பாடுடன் கூடிய பிள்ளையார் தான் காணப்படுகின்றது. ஆனால் எங்களுடைய பிள்ளையார் தானாக தோற்றம் பெற்ற ஒரு பெருமை அந்த பிள்ளையாருக்கு இருக்கின்றது.
அந்த பிள்ளையாரை கண்டுட்டு அவர்கள் என்ன செய்தார்கள், அவர்கள் செம்மலை கிராமத்தை சேர்ந்தவர்கள். செம்மலைக்கு வந்து இவ்வாறு ஒரு இடத்துல இப்படி ஒரு பிள்ளையார் இருக்கிற விஷயத்தை செம்மலை மக்களுக்கு சொல்லினார். ஆகவே அந்த பிள்ளையாரை கொண்டு வருவதாக தீர்மானிக்கப்பட்டு ஆவணி மாதத்து சதுர்த்தி நாளிலே இங்கிருந்து அந்த நேரம் வண்டியில் போய் அந்த பிள்ளையாரை எடுப்பதற்காக செல்கின்றார்கள். அங்கு போய் பார்க்கின்ற பொழுது அந்த பிள்ளையாரை அந்த இடத்தில் காணவில்லை. இருப்பினும் அந்த இடத்திலிருந்து தேடுகின்ற பொழுது அந்த பிள்ளையார் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த பிள்ளையாரை அங்கிருந்து வண்டியிலே ஏற்றி அந்த நேரம் நாங்கள் தென்னமரடி பகுதிக்கு செல்வதாக இருந்தால் இரண்டு கடல்களை ஆறுகளை கடந்து செல்தல் வேண்டும். ஆகவே வருகின்ற பொழுது பொழுதுபட்டு பொழுதுபட்ட காரணத்தினால் அவர்களால் வர முடியவில்லை, விளக்கில்லை. அப்ப அந்த காட்டு பகுதியிலே திடீரென ஒரு எட்டு பார்க்கின்ற பொழுது ஒரு குடிலிலே ஒரு விளக்கு தெரிந்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த விளக்கை நோக்கி அந்த அடியவர்கள் அந்த போன ஆட்கள் அங்கு போகின்ற பொழுது ஒரு ஆட்சி விளக்கோட, அதாவது ஒரு குப்பி விளக்கோட அரிக்கல் லாம்புன்னு சொல்வார்கள், அந்த அரிக்கல் லாம்போட அந்த இடத்து இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அப்ப இவர்கள் போய் கேட்கின்றார்கள், இப்படி வந்த இடத்துல எங்களுக்கு போற வெளிச்சம் இல்லை, எங்களுக்கு இந்த லாம்பை தந்து உதவ உதவ சொல்லி கேட்க கூட அந்த லாம்பு அந்த அவங்க சொல்றா, இதுல கொஞ்சம் மண்ணெண்ணெய் தான், அந்த எண்ணெய் தான் இருக்குது, இந்த எண்ணெயோட நீங்க இவ்வளவு தூரம் போவீங்களோ தெரியாது, பரவாயில்ல நீங்க கொண்டு போங்கன்னு சொல்லி அந்த லாம்பை கொடுத்து அனுப்புறான். அந்த லாம்போட அங்கிருந்து நான் நினைக்கிறேன் ஏறத்தாழ தென்னமரவடி பகுதியிலிருந்து செம்மலை கிராமம்ன்றது குறைந்தது நாற்பது கிலோமீட்டருக்கு மேல், அதுவும் வண்டியில் வருகின்றார்கள். அந்த லாம்பு எண்ணெய் குறைந்திடும் என்று எண்ணிக்கொண்டு வருகின்ற பொழுது இங்கே வந்து செம்மலை கிராமத்துக்கு வந்து பார்க்கின்ற பொழுதும் அதிக அளவு லாம்பெண்ணெய் அந்த விளக்கில் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அவ்வாறான ஒரு அற்புதம் நிறைந்த ஆலயம். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு செம்மலை கிராமத்திலே சூறாவளி ஒரு தாக்கம் ஏற்பட்டது. சூறாவளி என்று சொல்கின்ற பொழுது செம்மலை கிராமத்தில் இருந்த அந்த நேரத்தில் எல்லாமே கூரை வேலை, கூரை வீடுகள் எல்லாமே காற்றுக்கு அடித்து செல்லப்பட்ட நிலையிலே மக்கள் எல்லாம் அந்தரப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது எங்களுடைய ஆலயத்திலே அந்த கிடுகால் மேய மேயப்பட்டிருந்த கொட்டிலிருந்து ஒரு கிடுகு கொடுத்து அந்த காற்றுக்கு கிளம்பாத ஒரு அற்புதம் நிறைந்த ஆலயமாக சொல்லப்படுகின்றது. அதே போல இந்த விநாயகர் பெருமானை தென்னமரடி பகுதியில் இருந்து இங்க கொண்டாச்சு. கொண்டால் இவருக்கு ஒரு கோயில் கட்டணும். அந்த நேரம் வறுமை, மக்களுக்கு வறுமை. அப்ப கோயில் கட்டணும்னு சொல்லி கொண்டாக்கள் நினைச்சு கொண்டு ரெண்டு பேர் இந்த ஆம்பல் கிடைச்சால் இந்த கோயிலை கட்டி முடிக்கலாம் என்று கதைச்சு கொண்டு கடற்கரையோரமாக செல்கின்ற பொழுது ஒரு பெரிய ஒரு ஆம்பல் கிடைத்ததாகவும் அந்த ஆம்பலை எடுத்துக்கொண்டு வந்துதான் அந்த முதல் முதலிலே ஒரு சிறிய ஆலயத்தை, ஒரு பந்தல் சேப்பில் ஒரு ஆலயத்தை அமைத்ததாகவும் எங்களுடைய ஆலயத்தினுடைய வரலாறுகள் சொல்கின்றது. அந்த பிள்ளையார் வந்த காலத்துல அந்த வருகின்ற பொழுது எங்களுடைய கிராமத்து மக்களுக்கு சரியான பஞ்சம். நான் நினைக்கிறேன் ஆறுமுக நாவலர் ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு பகுதியில கஞ்சி தொட்டி தர்மம் ஆக்கியது போல எங்களுடைய செம்மலை கிராமத்திலும் சரியான ஒரு வறுமை ஏற்பட்ட பொழுது அந்த பிள்ளையார் வந்து அந்த முகூர்த்தம் என்று நான் நினைக்கின்றேன். செம்மலை ஏராளமானாக்கள் ஆம்பல் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது கடலிலிருந்து வருகின்ற விலை உயர் மதிப்புமிக்க அந்த பொருளை எல்லோரும் எடுத்ததாக சொல்லப்படுகின்றது. அவ்வாறு பல அற்புதங்களை இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமி ஏற்பட்ட பொழுது ஆலயத்தை சுற்றி எல்லா பகுதியிலும் தண்ணி வந்தது. செம்மலை கிராமத்தில் ஆலயத்தை சுற்றி தண்ணி வந்தது. ஆனால் ஆலயத்துக்குள்ள எந்த ஒரு தண்ணியும் வரவில்லை. இவ்வாறு அற்புதங்கள் நிறைந்தது எங்களுடைய விநாயகர் பெருமான். இவ்வாறான விநாயகர் பெருமானுக்கு நாங்கள் ஆரம்பத்திலே இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு கும்பாபிஷேகத்தை செய்திருந்தோம். இப்பொழுது காலத்தினுடைய தேவையை கருதி ஆலயங்கள் வீடுகள் வளர்ச்சி பெறுவது போல நாங்கள் ஆலயங்களும் காலத்தின் தேவைக்கு ஏற்ப வளர்ச்சி பெறுவது வழக்கம். அந்த வகையில இந்த வருடம் நாங்கள் பாலஸ்தானம் செய்து பாரியதொரு திருப்பணி வேலைக்கு திட்டமிட்டிருக்கிறோம். நாங்கள் திட்டமிட்டதன்படி கோபுரம் என்று சொல்லுகின்ற பொழுது பஞ்சதள கோபுரம், பஞ்சதள கோபுரம் என்று சொல்லுகின்ற பொழுது ஐம்பத்தி ஆறு அடி கோபுரம், அன்னளவான அதன் அதன் எஸ்டிமேட் வந்து ஐந்து கோடி ரூபாய். இது இப்படி இருக்கும் அந்த கோபுரம் ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு கோபுரத்தை ஒரு கிழக்கு வாசலிலே அமைக்கப்படுகின்ற ஒரு கோபுரம். அதே போன்று வடக்கு தெற்கு வாசல், வடக்கு வாசல், மேற்கு வாசல் என்று சொல்லப்படுகின்ற ஏனைய வாசல்களுக்கும் சிறிய கோபுரங்கள். அதோடு மண்டப அமைப்பினை பார்க்கின்ற பொழுது எழுபத்தி ரெண்டு தூண்களை கொண்ட ஒரு பாரிய மண்டபம், இரண்டு மணிக்கோபுரங்கள், இரண்டு அறைகளை கொண்ட தளங்களை கொண்ட அல்லது அறைகளை கொண்ட துவிதளம் என்று சொல்லப்படுகின்ற வசந்த மண்டபம் போன்ற கட்டிடங்களை அமைப்பதற்கு நாங்கள் எங்களுடைய கிராம மக்களும் கடல் கடந்து வாழுகின்ற உறவுகளும் உடைய பங்களிப்பிலே இந்த வேலைகளை செய்வதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். உண்மையிலேயே எங்களுடைய கடல் கடந்து வாழுகின்ற உறவுகள் நாங்கள் கேட்கின்ற பொழுதெல்லாம் ஆலயத்துக்கு அள்ளி வழங்குவார்கள். நாங்கள் கேட்கின்ற பொழுதெல்லாம் தன்னுடைய விநாயகன் என்ற எண்ணத்தோடு இதுவரை காலமும் எங்களுடைய திருப்பணி வேலைகளுக்காக கேட்கின்ற போதெல்லாம் வாரி கொடுத்தவர்கள் அவர்கள். இப்பொழுதும் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். பலர் தாங்களாக முன்வந்து பல வேலைகளை தாங்களாக தனியாக செய்வதாக சொல்லுகிறார்கள். மற்றவர்கள் எல்லோரோடும் சேர்ந்து தாங்கள் தங்களால் இயன்ற பணிகளை செய்வதாக சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே என்னை பொறுத்தவரையில் இந்த திருப்பணிக்கு பிறகு நாங்கள் நீண்ட காலம் ஒரு திருப்பணி செய்வதாக இருந்தால் நீண்ட காலம் செல்லும். அப்ப திருப்பணி செய்கின்றவர்கள் எங்களோடு சேர்ந்து இப்பொழுதே செய்கின்றதான் பொருத்தமாக இருக்கும். இன்னும் ஒரு தடவை இந்த சந்தர்ப்பம் கிடைக்குமோ என்பது அரிது. உண்மையிலேயே ஆலயத்துக்கு செய்யப்படுகின்ற தொண்டு, அதாவது அதற்கு அந்த தொண்டுக்கு நாங்கள் வேறு எதையுமே வர்ணிக்கவும் முடியாது, ஒப்பிடவும் முடியாது. ஆகவே எங்களுடைய கடல் கடந்து வாழுகின்ற உறவுகளோடு கிராம மக்களும் சேர்ந்து ஒரு அழகிய ஆலயத்தை குறிப்பிட்ட மூன்று வருட காலத்திலே நாங்கள் அமைத்து எங்களுடைய எங்களுடைய கிராமத்து மக்கள், ஏனைய கடல் கடந்து வாழுகிற உறவுகளுடைய அந்த வயதில் மூத்தவர்களுடைய அந்த தங்களுடைய கற்பனை, இவ்வாறு என்னுடைய விநாயகன் இப்படி ஒரு ஆலயத்தில் இருந்து இருக்கிறத தாங்கள் பார்க்கணும் என்று சொல்லி ஆவல்படுகின்ற அந்த மக்களுக்கு மிக விரைவில் ஒரு நாங்கள் அவர்கள் நினைக்கின்றதை செய்து கொடுப்போம், எல்லோரும் கூடி செய்து கொடுப்போம் என்று உங்களுடன் அன்பாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்து.
இன்றைய தினம் இந்த ஆலயத்தினுடைய திருப்பணிகள் ஆரம்பிப்பதற்குரிய முதல் கட்டமாக எம்பெருமான் பாலஸ்தானத்திலே அமர வைக்கின்ற அந்த சிறப்பான நிகழ்வு இனிதே நிறைவேறி இருக்கின்றது. அடுத்த கட்டமாக எங்களுடைய இந்த ஆலய திருப்பணியானது மிக வேகமாகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் பூரணப்படுத்தப்பட வேண்டியது எங்களுடைய கிராம மக்கள் ஒவ்வொருவருடைய தலையாய கடமை. ஆகவே இது ஒரு தனிப்பட்ட ரீதியான அல்ல தனியாக ஒரு குழுவாகவோ சேர்ந்து இயங்கக்கூடிய வேலை அல்ல. ஒட்டுமொத்தமான கிராம மக்களுடைய கைகளும் அந்த இடத்திலே ஓங்குகின்ற பொழுது அல்லது பிணைக்கப்படுகின்ற பொழுது மட்டும்தான் எங்களுடைய இந்த அழகான ஒரு ஆலயத்திலே மீண்டும் எம்பெருமானை அமரச் செய்து அழகு பார்த்து எங்களால் மகிழ முடியும் என்பது என்னுடைய தயவான வேண்டுகோள். எனவே எங்களால் இயன்ற அளவு ஒவ்வொருத்தரும் எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அளவு இயலளவு இருக்கும். எல்லாருக்கும் எல்லா இயலளவும் இருந்துவிடப் போவதில்லை. எங்களுக்கு ஏற்ற இயலளவின் அளவிலே பங்களிப்பை செய்து இந்த ஆலயத்தை பூரணமாக மொழிரச் செய்வதற்கு எல்லோரும் கை கோப்பீர்கள் என்ற நம்பிக்கை அனைவரிடமும் இருக்கின்றது. இருந்தாலும் அன்பாக உங்கள் அனைவரிடமும் வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். எங்களோட மாணிக்க விநாயகர் நிறைந்த அற்புதங்களும் அற்புதங்களும் நிறைய அருளும் எங்களுக்கு எல்லாம் மக்கள், செம்மலை வாழ் மக்கள் எல்லோருக்கும் அளித்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த மழை வெள்ளத்தில் நாங்களும் எங்களோட பிள்ளையாரும் நனைஞ்சு தோஞ்சு இருக்கக்கூட இடம் இல்லாமல் கால்கள் எல்லாம் விரைச்சு குளிர்ந்து எத்தனையோ பேர் விழுந்திருக்கிறோம். அவ்வளோத்திலேயும் அந்த விரத காலங்களுக்கு விநாயகர் எல்லா மக்களுக்கும் அருளை பாலித்து கொண்டிருக்கிறார். ஆனால் கண்ணீர் மல்க எங்களை ஆண்டவன் இப்படி இந்த வெள்ளத்தில் இருக்கிறானே, யாரும் கண் திறந்து பார்க்க மாட்டார்களோ என்று ஏங்குவோம். அடுத்த அடுத்தடுத்த வரு வருடங்களாவது நாங்கள் நிம்மதியாக எங்களோட மாணிக்கனை தரிசித்து இந்த விரத காலங்கள் அந்த பெண்கள் குளிரில் விரும்பி ஆண்டவனை வேண்டுவார்கள். நானும் சேர்ந்து கண்ணீர் விடுவேன். ஆண்டவா, இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதோ? எல்லா தமிழ் மக்களும் இந்த கிராம மக்களும் எங்கள் விநாயகனும் இந்த கட்டிடங்களையும் பார்த்து எங்களுக்கு ஒரு நல்லொரு நல்லொரு திருப்பணியை உருவாக்கி பெரியோரு கோபுரங்கள் எல்லாம் அனைத்து நிறைவான ஒரு கோயிலாக எங்களுக்கு எல்லோரும் எல்லா தமிழ் மக்களும் இணைந்து ஒன்று சேர்ந்து ஒரு திருப்பணியை எங்கள் பிள்ளையாருக்கு ஆற்ற வேணும். நாங்கள் எல்லோரும் நிம்மதியாக நின்று கும்பிட்டு ஆண்டவனை தரிசிக்க வேண்டும் என்று எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போ ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற வாக்கியத்துக்காகவே எல்லோரும் ஒன்றிணைந்துள்ளோம். அதே போல் எல்லாரும் மன திருப்தியோட இந்த ஆலயத்துக்கு உதவிகளை செய்து எங்களோட ஆலயம் மற்ற இடங்களில் இருக்கிற போல பெரிய ஒரு ஆலயமாய்
உருவாக எல்லாற்ற பங்களிப்பும் வேணும் என்று வேண்டி நிற்கின்றோம்.
பிள்ளையாரை எங்கள் ஊரில் உள்ள மக்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களோட பிள்ளையாருக்கு நல்ல ஒரு இதை கட்டி கோபுரம் கட்டோண்டு எல்லாரையும் கேட்டு திரியணும். எல்லா பிள்ளைகளும் எங்களோட பிள்ளைகள் எல்லாரும் வெளியில் நிறைய இருக்கணும். எல்லாம் எங்களோட பிள்ளையார்ட்ட அருளாலான் போயிருக்கணும். அவைகள் எல்லாரும் இதை நினைத்து எங்களோட கோயிலை வடிவாக கட்டி நாங்கள் மற்ற ஊரில் உள்ள கோயில் மாதிரி எங்களோட கோயிலை நாங்கள் சிறப்பித்து இதில் இருந்து நாங்கள் கும்பிட அருள் செய்ய வேண்டும் என்று.
எல்லோருக்கும் வணக்கம். எங்களோட பிள்ளையார் உண்மையிலேயே புதுமை உள்ள பிள்ளையார். என்னை பொறுத்தளவில் நான் நிறைய விரும்பி கும்பிட்றது, நான் கேட்டதெல்லாம் தந்த பிள்ளையார். எங்களோட பிள்ளையாரை கட்டி எழுப்ப எல்லோரும் ஒன்றிணைந்து வாருங்கள். எங்கள் கடல் கடந்து வாழ்கிற எங்களோட உறவுகள், நீங்கள் இதுக்கு உதவி செய்ய இல்லைன்னு இல்லை, நிறைய உதவிகளை செய்திருக்கிறீர்கள், பெரிய பெரிய வேலைகளை செய்திருக்கிறீர்கள். இன்னும் எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு எங்களோட பிள்ளையாரை கட்டி எழுப்பி நல்ல ஒரு கோபுரத்தை அமைச்சு நாங்கள் சந்தோஷமாக நிம்மதியான நின்று கும்பிட்ற அளவுக்கு எங்களோட கோயிலை அமைத்து தர வேணுமென்று கேட்டுக்கொள்கிறோம் உங்களை.
என்ன என்ற எனக்கு என்ன இது கிடைத்தாலும் கிடைக்கும் எனக்கு. அப்படி ஒரு நம்பிக்கை எங்கள் பிள்ளையார். எங்கள் பிள்ளையார் இப்படி இப்படி ஒரு இதில் நிறைவேறுவார் என்று எனக்கு நல்ல நம்பிக்கை. எனக்கு அறுபத்தஞ்சி வயது, நான் என்ன மூன்று வருஷத்தால் பிள்ளை பிள்ளையாருக்கெல்லாம் அற்புதம் செய்வேன் என்று கொண்டு நினைத்து கொண்டு இருக்கிறேன். எனக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சின்ன பிள்ளையில இருந்து இந்த ஊரில் இருந்து இந்த பிள்ளையாரை கும்பிட்டு வளர்ந்து இவர் அம்மாச்சி எங்களோட அம்மாட அம்மாட மடியில இருந்து சின்ன வயசுலேருந்தே பிள்ளையார் எப்படி வந்தவர், பிள்ளையார்ட்ட கதை சொல்லுங்க அம்மாச்சின்னு சொல்லி கேட்டு கேட்டு வளர்ந்தவன் நாங்கள் தான். நாங்கள் நிறைய கதை கேள்வி கேள்விப்பட்டிருக்கிறோம் எங்களோட அம்மாச்சின்ற கா வாயால். அதை தவிர எங்களோட பிள்ளையார் வந்து எங்களை பொருளாதார ரீதியிலையோ இல்லாட்டிக்கு கல்வி ரீதியிலையோ ஒரு இட ஒரு இடத்துலையுமே எங்களோட கிராமத்தை எங்கேயுமே புரிய வச்சதில்லை. நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் க சொல்லுவீங்க செம்மலையில் இருக்கிறார்கள் இப்படித்தானு சொல்லி. ஏன்னு சொன்னால் அவ்வளவான அற்புதமான பிள்ளையார். என்னை பொறுத்த வரைக்கும் சின்ன இடத்துல நாங்கள் சறுக்கினா கூட அம்மா அப்பாவை கூப்பிடுற மாதிரி மாணிக்கான்னு கூப்பிடுறது தான் கூட. மாணிக்கான்னு கூப்பிட்டா ஏதோ ஒரு பலம் எங்களுக்கு வரும். பின்னாலே யாரோ உங்களை பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு பலம். எங்கே போனால் சரி, எந்த கோயிலில் போய் பிள்ளையாருக்கு முன்னுக்கு நின்று கண்ணை மூடினாலும் எங்கட மாணிக்க பிள்ளையார் தான் கண்ணுக்கு வருவார். அவ்வளவு அற்புதமான பிள்ளையார். அதை தவிர ஒவ்வொரு இடத்துலையும் சரி, தனியாக நாங்கள் எந்த இடத்துல நின்றாலும் அந்த மாணிக்காண்ட ஒரு வார்த்தை சொன்னால் அதில் இருக்கிற தைரியம் எங்கேயுமே கிடைக்காது. எங்களோட பிள்ளையாருக்கு இப்போ எல்லாரும் சேர்ந்து நாங்கள் கோயில் கட்டுறோம், எல்லாரும் சேர்ந்து குட்டி குட்டி வேலையை எல்லாத்தையும் பகிர்ந்து செய்கிறோம். இன்னும் எங்களோட கோயில் இருந்தது அது அளவை விட மிக பெரிய அளவில் கட்டுறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து மிக விரைவில் மிகப்பெரிய கோயில் ஒன்றை எங்களோட கிராமத்தில் கட்டி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வழிபடுவோம் என்று நாங்கள் நம்புகிறோம். அது மிக விரைவில் நடந்து நிறைவேற வேண்டும் என்று மாணிக்க பிள்ளையார் அருள் புரியட்டும் என்று அவரையே வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன்.
இதுதான் மூலஸ்தானத்தில் இருந்த பிள்ளையார்.
எம்பெருமானுக்கு ஒரு சிறந்த அழகான ஒரு நிர்மாண கட்டடத்தை அமைத்து கொடுத்து மகிழ்வோடு நாங்கள் விழாக்களில் கலந்து கொள்ள வேண்டும். இதுதான கிராமத்தின் ஒரு ஆதாரமாக இருக்கிறது. நாங்கள் மக்கள் எல்லாம் ஒன்று கூடுற இடமும் மகிழ்வாக இருக்கிற இடமும், நான் திருவிழாக்கு வாரன் திருவிழாக்கு போகிறேன்னு சொல்லி எங்களுடைய உறவுகள் வந்து செல்கின்ற ஒரு களமும் எங்களுடைய ஆலயம்தான். இப்போ அந்த ஆலயத்தை சிறப்பாக நாங்கள் வைத்திருந்தால் கிராமத்தின் ஒற்றுமை வலுப்பெறும், நல்ல பண்புகள் விழுமியங்கள் எல்லாமே திரும்ப கட்டி எழுப்பப்படும். இது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். எல்லாரையும் ஒருங்கிணைத்து இந்த பணியை மேற்கொள்வது ஒரு சவாலாக இருந்தாலும் இப்போ இன்று வரை அந்த உரையாடல்கள் மூலம் எல்லோரும் ஒருமித்து நிற்கிறத கண்கூடாக காண முடியுது. இது ஒரு நல்ல சகுனமாக இருக்குது. அன்பான உறவுகளே, இந்த கட்டுமானத்தை வெற்றிகரமாக பூர்த்தி செய்ய வேணும்னு சொல்லி இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கும் இருக்க வேண்டும் இந்த விடயத்திலே என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த சிறிய கருத்தை நிறைவு செய்கிறேன்.
மூன்று வருஷத்துக்குள்ளே இதை கட்டி பழையபடி நாங்கள் இந்த கோயிலை நிறைவாக பார்க்குறதுக்கு தான் ஆசைப்பட்றோம். அது எல்லோரும் ஒற்றுமையாக ஒற்றுமையாக இருக்கணும். அதில் வேறுபாடு பார்க்காம ஒற்றுமையாக இருந்து இதை நிறைவேற்றணும்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாமே நீங்கள் ஒன்றும் வராமல் தண்ணி இல்லாமல் எனக்கு இந்த ஆலயத்தை நல்லபடியாக அமைச்சு தாருங்கோ. இது வணக்கம்.
கடல் கடந்த உறவுகளுக்கு எங்களுடைய இந்த மாணிக்க விநாயகர் கோயிலை ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எல்லாரும் ஒத்துழைச்சு எங்களுக்கு இந்த கோயிலை கட்டி தருவீங்களோட நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய மாணிக்க பிள்ளையார் கோயில் இந்த பாலஸ்தான கும்பாபிஷேக நிகழ்வுக்காக நாங்களும் வந்து கலந்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு நிகழ்வில் இருக்கின்றது நாங்கள் பெருமிதப்படுகிறோம். இது எங்களுடைய காலம், இப்போ எனக்கு ஒரு எழுபது வயசு, கூடுதலாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் இன்றோ நாளையோ எங்களுடைய வயசு முடிய போகிற காலத்துக்குள்ளே இந்த கோயிலை ஒரு அழகுபடுத்தி பார்க்கணும் என்ற ஒரு ஆசையோடு தான் இன்றைக்கு வந்திருக்கின்றோம். இது இது பொதுவாக எங்களுடைய மக்களுடைய எல்லோருடைய நூற்றுக்கு நூறு வீதமான மக்களுடைய பேர் ஆதரவும் ஆசையும் என்றதை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.
பிள்ளையாரை ஒரு கணம் தலை வணங்கி கொண்டு.
ஆனால் இந்த கோயில் கூடிய விரைவில் இவங்க மூன்று வருஷம் எஸ்டிமேட் போட்டிருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த மூன்று வருஷத்துக்கு முன்பதாகவே என்று கூட சொல்லலாம். நிச்சயமாக கட்டி முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இப்போ எங்களோட பிள்ளைகள், பேர பிள்ளைகள் அவைகள் எங்களுக்கு பெரிய ஒரு ஆலயமாக கட்ட வேண்டும் என்ற ஆசையோடு அவைகள் இந்த கட்டிடப் பணியை தொடங்கி இது மூன்று வருஷம் ஆகும் என்று சொல்லி தொடங்கி கொண்டிருக்கிறோம். இதையும் பெருமான் தான் எங்களுக்கு உதவி செய்து இந்த ஆலயத்தை நிறைவேற்றி தர வேணும் என்று ஆசையோடு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
பிரம்மாண்டமான ராஜகோபுரத்தோடு சேர்ந்த பேராலயம் ஒன்றை அமைக்கும் புனிதமான இவ்வரலாற்று கைங்கரியத்தில் நீங்களும் இணைந்து கொள்ள விரும்பினால் செம்மலை மாணிக்க பிள்ளையாரின் பரிபாலன சபையினருடன் தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த நிதி பங்களிப்பினையும் சதுர உதவியினையும் செய்து மாணிக்கரின் மகத்துவமான பேரருளை பெற்று இவ்வுலகில் பெருவாழ்வு வாழுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றார்கள் செம்மலை மாணிக்க பிள்ளையார் ஆலய பரிபாலன சபையினர். நன்றி, வணக்கம்.